ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். மாமயிலோம் வேல்வட்டழிந்தது வேலையும் சூரனும் வெப்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா, என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகெங்கு இருக்கும் முருகப்பக்தர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் என் அப்பன் முருகப்பெருமானின் திருப்பாதம் உங்கள் தலையின் மேல் படும்போது உங்கள் தலையில் உள்ள பிரம்மணிகளில் தலையெழுத்து மாறக்கூடிய அற்புதமான திருப்புகழ் இது. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அருணகிரிநாதர் அருளிய திருச்செந்தூரில் முருகப்பெருமானை அருளை பெற்ற அருணகிரிநாதர் அருளிய இந்த திருப்புகழை நீங்கள் மனதார துதித்து அப்பன் முருகப்பெருமானை நினைத்து இந்த திருப்புகழை மனதார எவர் ஒருவர் 16 முறை பாட்டாக வீட்டில் பாடுகின்றார்களோ, ஒரு மனதில் துதிக்கின்றார்களோ, அவருக்கு முருகப்பெருமான் உங்களுக்கு மனதார நல்ல வினையை கொடுத்து இப்பிறவியில் உங்களுடைய தீய வினையை அகற்றி, உங்களுடைய கஷ்டங்களை அகற்றி, துன்பங்களை அகற்றி, துயரங்களை அகற்றி மிக பெரும் சாதனை பெற்றவராக சோதனையிலிருந்து நீங்கள் மிகப்பெரிய யோகம் பெற்றவராக மாற்றக்கூடியது என் அப்பன் முருகப்பெருமானின் திருப்பாதங்களே. பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகத்தில் எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் எந்த தெய்வங்களை கும்பிட்டாலும் முருகப்பெருமானை முழுமையாக பிடித்துக்கொள். ஏனெனில் கலியுக கடவுள் அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வினைகளை அகற்றக்கூடியவர், உங்கள் பிறவியின் நல்வினை தரக்கூடியவர், யோகத்தை தரக்கூடியவர், ஆகர்ஷணத்தை தரக்கூடியவர், மிக பெரும் பராக்கிரம தரக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை மனதார துதித்து எவர் ஒரு இந்த துதியை தினந்தோறும் 16 முறை பாட்டாக பாடுகிறவர்களுக்கு வாழ்க்கையே பிரம்மனுடைய தலையெழுத்து மாறி முருகப்பெருமான் அனுகிரகத்தில் வாழ்க்கையே மிகப்பெரிய அனுக்கிரகம் ஆசீர்வாதம் பெற்றதாய் மிகப்பெரிய யோகம் பெற்றவராய் அந்த அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வாழக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். ஓம் சரவண பவ.